பாருங்கள், அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் அடிபட்டு ஒரு காக்கா செத்து போச்சு. உடனே பாருங்கள், எவ்வளோ காக்கா வந்து உட்காந்துட்டு எப்படி அழுவுது பாருங்கள். அதுங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு பாஷையில் என்னவோ சொல்லி எல்லாம் அழுவுதுங்க. இது நிறையா தடவை அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் அடிபட்டு அடிபட்டு பாருங்கள், அந்த சென்ட்ரலில் தொங்கிட்டுறாங்க பாருங்கள். அதை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுதுங்க எல்லாம், அந்த காக்காயை உள்ளேருந்து வெளியில் எடுக்கிறதுக்கு. ஆனால் இதுங்க உள்ளே போனாலும் மாட்டிக்க செத்துரும். அங்கே பாருங்கள் எவ்வளோ காக்கா உட்காந்துருக்குதுன்னு. அதை அந்த காக்கா எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுதுங்க. நாம தான் ஒரு மனுஷரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போகணும்னா கூட நம்ம கார்லாம் கொடுக்க மாட்டேங்கிறோம். கார்லேயே செத்து போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ காக்கா உட்காந்துருக்குது. அந்த கம்பி மேலே நிறையா உட்காருதுங்க, ஆனால் சாவறதில்ல. ஏதோ ஒரு டைமில் வந்து ஷேக் அடித்து தான் சாவுதுங்க. அங்கே பாருங்கள் உள்ளே மாட்டிக்கிட்டு இருக்குது. அதை எடுக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுதுங்க, ஆனால் அது எடுக்கவெல்லாம் முடியாது. அது எடுக்கவெல்லாம் முடியாதுங்க. அது அப்படியே காஞ்சி போய் ஒரு நாளைக்கு உளுந்து போயிடும். கீழே கிடக்கும் நிறையா. சாயங்காலம் வரைக்கும் இப்படி தான் கத்திக்கிட்டு இருக்கும். அப்புறம் விட்டுட்டு போயிடுங்க. ஆனால் உடனே சேர்ந்துருங்க. ஒரு காக்கா செத்து போச்சுன்னா உடனே வந்து ஒரு காக்கா பார்த்துருச்சுன்னா போதும், உடனே இவ்வளோ கூட்டம் கூட்டிடும். ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும் பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே இவ்வளோ கூட்டம் வந்துடும்.